Super star விஸ்வகுலத்தின் விடிவெள்ளி ஏழிசை மன்னர் ஐயா எம் கே தியாகராஜ பாகவதரின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாளை முன்னிட்டு பிறந்த விழா மிக சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நமக்கு தமிழ்நாடு mkt பேரவை நிறுவனரும் அனைத்திந்திய உழைக்கும் படைப்பாளி மக்கள் கட்சி தலைவருமான சம்புகேஸ்வரர் அவர்கள் பேட்டி எடுப்போம்.
தமிழ் திரையுலகின் ஒப்பற்ற தலைவனாகவும் தமிழ் திரையுலகத்தின் ஆத்திசூடியாகவும் தமிழ் திரையுலகத்தின் முதல் சூப்பர் ஸ்டாராகவும் திகழ்ந்த எம் கே தியாகராஜ பாகவதர் என்ற mkt அவர்களுடைய நூத்தி பதினைந்தாவது நூற்றாண்டு விழா இன்று சீரும் சிறப்புமாக திருச்சி மாநகரிலே அவரது மணிமண்டபத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழகம் முழுவதும் mkt பேரவை என்ற பெயரிலே இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஒரே லட்சியத்துடன் mkt என்ற மூன்றெழுத்து மந்திரம்தான் விஸ்வகர்ம மக்களை ஒன்றிருக்கும் என்ற நோக்கோடு, கொள்கையோடு, லட்சியத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் தமிழ்நாடு mkt பேரவை. அது மட்டுமல்லாமல் இதே திருச்சி மாநகரிலே சிதிலமடைந்து யாரும் கேட்பாரற்று கிடந்த அந்த ஐயாவுடைய மயானத்தை நாங்கள் தான் முதன் முதலாக ரெண்டாயிரத்தி ஆறில் சென்று அதை சுத்தப்படுத்தி அந்த மயானத்தை அங்கே விழா நடத்தினோம். இன்று அந்த ம அந்த மயானம் ஒரு நந்தவனமாக திருச்சி வாழ் மக்களால் நிர்வகிக்கப்பட்டது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளாக ஆண்ட கட்சிகளையும் ஆளுகின்ற கட்சிகளையும் முதல்வர்களையும் சந்தித்து இந்த மணிமண்டபம் அமைப்பதற்கான பல முயற்சிகளை எடுத்து கடினமான தடைகளையும் தாண்டி இந்த மணிமண்டபம் இங்கு நிற்கிறது என்றால் அதற்கு தமிழ்நாடு mkt பேரவையுடைய பங்கு என்பது மனத்திற்கரியது. அதே போன்று இந்த விஸ்வகர்ம மக்கள் எல்லாம் வித்தியாசம் பாராமல் அனைவரும் ஒன்று திரண்டு ஒரு புரட்சியோடு எழுச்சியோடு வந்திருக்கிறார்கள் என்றால் இந்த அரசாங்கமானது விஸ்வகர்மா மக்களுக்கு தேவையான வாழ்வாதாரம் இழந்து நிற்கின்ற இந்த கம்மாள பெருங்குடி மக்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய திட்டங்களை திட்ட வேண்டும். குறிப்பாக மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம். mkt அவருடைய பெயரிலே இங்கு அமைந்துள்ள திருச்சி விமான நிலையத்திற்கு mkt அவர்கள் பெயரை சூட்ட வேண்டும். அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தமிழக முதல்வர்கள் தேர்தல் அறிக்கையை அறிவித்தபடி அங்கே ஆலயங்களிலே அறங்காவலர் குழு உறுப்பினர்களாக விஸ்வகர்ம மக்களை இங்கு அமர்த்திட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக உரிய தீர்மானம் நிறைவேற்றி விஸ்வகர்ம மக்களுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் வாய்ப்புகள் அளிக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம்.
M K T புகழ், பேரவை, அண்ணன் ஜம்புகேஸ்வரன்.
ஜம்புகேஸ்வரன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் ஒவ்வொரு கட்சி போராடிட்டு இருக்காங்க. அதனால நான் உங்க ஆழத்தை விஸ்வகர்மா சமுதாய சார்பாக உங்களோட கருத்தை சொல்லுங்க. ஜாதிவாரி நல்லதா கெட்டதா?
அனைத்திந்திய அனைத்திந்திய உழைக்கும் படைப்பாளி வாழ்வுரிமை கட்சி கம்மாளருக்கு துவங்கப்பட்ட அரசியல் கட்சி. இந்த அரசியல் கட்சியான கோரிக்கையானது ஜாதி வாரியான கணக்கெடுப்பை அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் என்று போட்டி போடாமல் அரசாங்கங்கள் அவர்கள் அவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அதில் கம்மாளர்களுக்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளோட நிலைப்பாடு என்ன? அரசியல் நம்ம சமுதாயத்தோட நிலைப்பாடு என்ன? அரசியல்
அரசியல் என்பது இந்த சூழ்நிலையில் பார்த்தால் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி என்பவரை தவிர, அவர்களை தவிர இன்று அரசியலிலே ஒரு சூப்பர் ஸ்டார் இல்லை. இதுபோல இன்று திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் எங்களுக்கு உரிய வாய்ப்புகளை சட்டமன்ற வேட்பாளர்களாக நாங்கள் நிற்பதற்கு கம்மாளர்களுக்கு வாய்ப்பளித்தால் அவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் அவர்களுக்கும் வாய்ப்பளிக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சட்டமன்றத்தில் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை நம்ம ஆகணும் கோரிக்கை வைக்கீங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நம்ம சமுதாயத்துல எத்தனை சீட்டு வேணும் தமிழக அரசுக்கு, மத்திய மாநில அரசுக்கு, பிற கட்சிகளுக்கு எத்தனை கோரிக்கை நம்ம சமுதாய சார்பாக?
அதாவது இன்று மெஜாரிட்டி சமுதாயமாக இருக்கக்கூடிய கம்மாள சமுதாயம் தமிழகம் முழுவதும் இருக்கிறார்கள். விகிதாச்சாரப்படி பார்த்தாலே எங்களுக்கு பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வர வேண்டும். குறைந்தது ஐந்து உறுப்பினர்களாவது தர வேண்டும். ஏனென்றால் கடந்த புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சியிலே இரண்டு சட்டமன்ற வேட்பாளர்கள் கம்மாளர்களுக்கு அறிவித்தார்கள். போன பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு கம்மாளருக்கு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வாய்ப்பளித்தது. எனவே சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது ஐந்து பேருக்காவது வாய்ப்பளிக்கும் என்பதை நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
திமுக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கீங்க நம்ம சமுதாய சார்பாக?
திமுக அரசு நான் ஏற்கனவே சொன்னதை எங்களுக்கு ஐந்தொழிலாளர் நலவாரியம் என்று அமைக்க வேண்டும். பொற்கொள்ளர் நலவாரியம் என்று ஒன்று இருந்தது, அது இன்று அந்த இதுல இல்லை. அதை அந்த அதை சரி செய்து ஐந்தொழிலாளர் நலவாரியம் என்று விஸ்வகர்ம மக்கள் ஐவருக்கும் பொதுவான நலவாரியம் அமைத்து அந்த நலவாரியத்திலே கம்மாளர் ஒருவரை விஸ்வகர்ம தலைவராக நியமிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மயிலாடுதுறையிலே கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு அங்கு பிறந்து இன்று சாதனை படைத்துள்ள mkt அவர்களுக்கு அந்த பேருந்து நிலையத்திலே பேருந்து நிலையத்தின் பெயரை சூட்ட வேண்டும் என்பதையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம். இதுதான் அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்க.
கையில் வச்சுருங்க. ஆ.
கண்டிப்பா.